Hey guys, I'm Biyalish. So welcome to the another episode of Fire and Hammer. எல்லாம் சந்தோஷமா சேஃபாக நான் நம்புறேன். இன்றைக்கு நான் உடம்பு பேசலாம் இருக்கேன், is it hard? அது கடினமா? எது கடினம்? அதை பற்றி தான் இன்றைக்கு உங்களோட பேசலாம் இருக்கிறேன். எங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு கட்டத்துல நாங்க ஏதோ ஒரு பாவத்துக்கு பழக்கப்பட்டிருப்போம். அந்த பாவம் மீண்டும் மீண்டும் எங்களோட வாழ்க்கையோடு ஒட்டி கொண்டே இருந்திருக்கும். நாங்கள் அதிலிருந்து வெளியில வர வேண்டும், அதிலிருந்து விடுதலையாக வேண்டும் என்று நினைத்தும் கூட அதிலிருந்து எங்களால் விடுதலையாக முடியாத ஒரு சூழ்நிலைக்குள்ள நாங்கள் உள்ளாக்கப்பட்டிருப்போம். அந்த மாதிரியான பாவங்களை நாங்கள் அடிமைத்தன பாவம் என்று சொல்லுவோம். ஏனென்றால் அந்த பாவங்களை அடிமைத்தனப்படுத்தி வைத்திருக்கும், அந்த பாவங்களை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கும். எங்களால் அதிலிருந்து வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கும். இறுதியில நாங்க எவ்வளவுதான் ட்ரை பண்ணினாலும் அந்த பாவத்தை செய்து ஒரு குற்ற உணர்வோடு நாங்களே எங்களை வெறுத்து ஒரு கவலைக்கிடமான ஒரு நிலைமைக்கு நாங்கள் ஆளாகி விடுவோம். ஸோ இந்த மாதிரியான பாவங்களிலிருந்து நாங்கள் விடுதலையாக முடியுமா? நாங்கள் விடுபட முடியுமா? அப்படி விடுபட இருந்தால் அது கடினமா? உண்மையாக சொல்லப்போனால் இந்த மாதிரியான பாவங்களிலிருந்து எங்களால் விடுதலையாக முடியும். நாங்கள் முற்றிலுமாக எங்களால் விடுதலையாக முடியும். ஆனால் அது ஈஸியான ஒரு ப்ராசஸ் இல்லை, அது கொஞ்சம் கஷ்டமானது தான். நாங்கள் இந்த பாவங்களிலிருந்து விடுதலையாக எந்த அளவுக்கு நாங்கள் சுய முயற்சி செய்கின்றோமோ அந்த அளவுக்கு அந்த பாவத்தை நாங்கள் செய்யும் ஒரு நிலைமைக்கு உள்ளாக்கப்படுவோம். ஏனென்றால் பாவத்தை எங்களால் ஹேண்டில் பண்ண முடியாது. ஆனால் இந்த பாவத்திலிருந்து முற்றிலுமாக நாங்கள் விடுதலையாக எங்களால் ஒரு காரியம் செய்ய முடியும். அந்த காரியத்தை தான் ஏசப்பாவும் செய்ய சொல்லுகின்றார். அது என்னவென்றால், என்னை பின்பற்றி, என்னை தேடி, என்னை நேசியுங்கள் என்று ஏசப்பா சொல்லுகின்றார். நாங்கள் எங்களுடைய கவனத்தை, எங்களுடைய ஈர்ப்பை, எங்களுடைய ஃபோக்கஸை நாங்கள் ஆண்டவர் மேல் செலுத்தும் போது எங்களால் இந்த பாவத்தில் இருந்து விடுதலையாவது இலகுவாக இருக்கும். ஏனென்றால் வேதம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்துல சொல்லுகின்றது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லப்படுகின்றது. நாங்கள் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும், கொமனா சொல்ல போனா நாங்க ஏசப்பாவை தேடி அவர் மேல எங்களுடைய கவனத்தை வைத்து அவர் மேல நாங்கள் எங்களுடைய நேசத்தை வைக்கும் போது நாங்கள் முயற்சி செய்கின்ற காரியம் எல்லாம் எங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். மாறாக நாங்கள் பாவம் செய்யக்கூடாது, பாவம் செய்யக்கூடாது என்று பாவத்தை நினைத்து கொண்டு இருந்தோமா இருந்தால் பாவம் செய்து விடுவோம். அதனால நாங்கள் என்ன தெரியுமா செய்ய வேண்டும்? எங்களுடைய கவனத்தை நாங்கள் பாவத்தின் மேல் செலுத்தாமல் எங்களுடைய கவனத்தை நாங்கள் எங்களை படைத்த எங்களுடைய தகப்பனாகிய கர்த்தரிடத்திலே நாங்கள் செலுத்த வேண்டும். எங்களுடைய நேசத்தை, எங்களுடைய ஈர்ப்பை, எங்களுடைய விருப்பத்தை, எங்களுடைய தாகத்தை நாங்கள் அவர் மேல் வைக்கும் போது, நாங்கள் அவரை பின்பற்றும் போது, நாங்கள் அவரை நாடும் போது பாவத்தின் மேலுள்ள எங்களுடைய அந்த அடிமைத்தனம் அகன்று போகும். பாவத்தின் மேலுள்ள எங்களுடைய ஈர்ப்பு குறையும்.
பாவம் செய்ய வேண்டும், அந்த அந்த காரியத்தை மீண்டும் செய்ய வேண்டும் என்கிற அந்த எண்ணம் எங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அகன்று போகும். முடிவில் நாங்கள் முற்றிலுமாக அந்த அடிமைத்தன பாவத்திலிருந்து விடுதலையாக முடியும். ஸோ இந்த மாதிரியான அடிமைத்தன பாவத்திலிருந்து விடுதலையாவது ஈஸியாக கஷ்டமான்னு கேட்டால் அந்த ப்ரொசஸ் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் எங்களால் செய்ய முடியும். ஏனென்றால் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு என்று சொல்லி என்னுடைய வார்த்தை என்னை பலப்படுத்துகின்றது. நான் நம்புகிறேன், நான் விசுவாசிக்கின்றேன், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று. நான் ஆண்டவர் மேலே கவனம் செலுத்துகிறேன், நான் ஆண்டவரை பின்பற்றுகிறேன், நான் ஆண்டவரை தேடுகிறேன். அதனால என்னுடைய பாவங்கள் என்னை விட்டு அகன்று போயிற்று, நான் விடுதலையாக இருக்கின்றேன். அதைத்தான் நீங்களும் செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ காய்ஸ், இன்றைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். நான் விடுதலையானது மாதிரி நீங்களும் விடுதலையாக வேண்டும். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் விடுதலையாக வேண்டும். ஏனென்றால் நாங்கள் அடிமைத்தனத்துக்குரியவர்கள் அல்ல, நாங்கள் இயேசுவுக்குரியவர்கள், நாங்கள் விடுதலையின் பிள்ளைகள், நாங்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் share with friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து வேதத்தை வாசித்து தியானித்து இயேசுவை பின்பற்றுவோம். அவர் மேல் எங்கள் கவனத்தை செலுத்துவோம். அவரை நாங்கள் நேசிப்போம். பாவத்தை விட்டு விலகுவோம். மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.